வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். அரசு ஊழியரை மிரட்டி பணம் பறிப்பு, மூன்று பெண்கள் உட்பட நான்கு பேர் கைது. புதுவையில் மதுபான விலை உயர்கிறது, அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு. புதுவை பேருந்து நிலையத்தை முதலமைச்சர் ரங்கசாமி ஆய்வு, விரைவில் திறக்கப்படும் என்று தகவல். தீவிரவாதிகள் தாக்குதலால் நாட்டின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி உள்ளது, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. இனி விரிவான செய்திகள். அரசு ஊழியரை மிரட்டி பணம் பறித்த சம்பவத்தில் மூன்று பெண்கள் உட்பட ஐந்து பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுவை ஒதியஞ்சாலையை சேர்ந்த அரசு ஊழியர் ஒரு பெண்ணிடம் பழகி வந்துள்ளார். அந்த பெண் அதனை பயன்படுத்தி பணம் பறிக்க திட்டமிட்டுள்ளார். அதன்படி அவரது தோழிகள் இருவருடன் சேர்ந்து அந்த அரசு ஊழியரை மிரட்ட முடிவெடுத்துள்ளார். இதற்கு மூன்று பேரும் தங்களது ரவுடி கணவர்களின் உதவியை நாடியுள்ளனர். அதன்படி அரசு ஊழியரை தனியாக அழைத்து வந்து கத்தியை காட்டி மிரட்டி நான்கு லட்சம் ரூபாய் பணம் பறித்துள்ளனர். அதன் பிறகும் இரண்டு லட்சம் ரூபாய் பெற்றுள்ளனர். பணத்தாசை அடங்காத மூன்று பெண்களும் அவரிடம் மேலும் பத்து லட்சம் ரூபாய் பணம் வேண்டும் என கேட்டு மிரட்டியுள்ளனர். இதில் விரக்தி அடைந்த அந்த அரசு ஊழியர் ரெட்டியார்பாளையம் போலீசில் புகார் அளித்தார். உதவி ஆய்வாளர் கலையரசன் மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடக்கினர். மூன்று பெண்களையும் பிடிக்க போலீசார் பொறி வைத்தனர். அதன்படி அரசு ஊழியரிடம் அந்த பெண்களிடம் பேசி பத்து லட்சம் ரூபாய் தருவதாக கூறும்படி தெரிவித்துள்ளனர். அதன்படி அரசு ஊழியர் அந்த பெண்களுக்கு போன் செய்து பணத்தை பெற்றுச் செல்லுமாறு கூறியுள்ளார். உடனே அந்த பெண்கள் மூன்று பேரும் பணம் வாங்க வந்தபோது அங்கு மறைந்திருந்த போலீசார் கையும் களவுமாக அவர்களை கைது செய்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் அரியாங்குப்பத்தை சேர்ந்த மணிமேகலை, பெரம்பை சேர்ந்த சுகந்தி, வானரப்பேட்டையை சேர்ந்த சுலக்ஷனா என்பது தெரிய வந்தது. அவர்கள் மூலம் ஷாஜகான், தீனதயாளன் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். மேலும் மூன்று பேரை தேடி வருகின்றனர். பெண் சபலத்தில் இருந்த அரசு ஊழியரை பெண்களை திட்டம் போட்டு மிரட்டிய சம்பவம் புதுவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுவையில் மதுபான விலைகளை உயர்த்துவது என்று அமைச்சரவை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி சட்டசபை கேபினட் அறையில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார், திருமுருகன், சாய் சரவணகுமார், புதுவை அரசு தலைமை செயலர் சரத் சௌகான், அரசு செயலாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் புதுவையில் உள்ள மதுபான கடைகளில் உரிமம் மீதான கட்டணத்தை உயர்த்துவது, மதுபான கலால் வரி உயர்வு குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. புதியதாக தொடங்கவுள்ள ஆறு மதுபான தொழிற்சாலை தொடங்குவது குறித்து கொள்கை அளவில் முடிவு எடுக்கப்பட்டிருந்த நிலையில் அவற்றிற்கு அரசு அனுமதி உரிமம் வழங்குவது தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறதா. இந்த அமைச்சரவை கூட்டம் நேற்றிரவு எட்டு மணிக்கு தொடங்கி இரவு பத்து பதினைந்து வரை நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
புதுவை பேருந்து நிலையத்தை ஆய்வு செய்த முதலமைச்சர் ரங்கசாமி பேருந்து நிலையம் விரைவில் திறக்கப்படும் என்றார். புதுவை மறைமலையடிகள் சாலையில் அமைந்துள்ள ராஜீவ்காந்தி அரசு பேருந்து நிலையம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் புதியதாக கட்டப்பட்டுள்ளது. பணிகள் அனைத்தும் முடிவடைந்த நிலையில் புதிய பேருந்து நிலையம் மக்கள் பயன்பாட்டிற்காக விரைவில் திறக்கப்பட உள்ளது. இந்நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி புதிய பேருந்து நிலையத்தை இன்று ஆய்வு செய்தார். அவர் பேருந்து நிலைய கட்டிடத்தை முழுமையாக சுற்றி பார்த்தார். அப்போது அதிகாரிகளிடம் சில கேள்விகளை அவர் எழுப்பினார். அதற்கு அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர். சில திருத்தங்களை செய்ய முதலமைச்சர் ரங்கசாமி அப்போது உத்தரவிட்டார். ஆய்வின் போது சட்டமன்ற உறுப்பினர் நேரு, ஸ்மார்ட் சிட்டி திட்ட உயர் அதிகாரி ருத்ரகவுடு, புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, போக்குவரத்து துறை ஆணையர் சிவகுமார், ஸ்மார்ட் சிட்டி திட்ட தொழில்நுட்ப அதிகாரி ரவிச்சந்திரன் உள்பட அதிகாரிகள் உடனிருந்தனர். தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமியிடம் பேருந்து நிலைய திறப்பு விழா எப்போது என்று செய்தியாளர்கள் கேட்டதற்கு விரைவில் என்று பதிலளித்தார். தீவிரவாதிகளின் தாக்குதலால் நாட்டின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி உள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கி சூட்டில் வட தென் மாநிலங்களைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் உயிரிழந்ததை எடுத்துக்காட்டிய அவர், ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதத்தை ஒழித்துவிட்டதாக பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் கூறியிருந்ததை எடுத்துக்காட்டினார். இதனை நம்பி காஷ்மீருக்கு சென்றுள்ள சுற்றுலா பயணிகள் தற்போது உயிரையும் பறிகொடுத்து விட்டனர் என்றும் தீவிரவாதத்தை ஒழித்து விட்டதாக கூறியது தற்போது பொய்த்து விட்டதாகவும் தெரிவித்துள்ளார். மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் ஆறு பேர் உயிரிழந்த போது மோடி கடுமையாக தாக்கி பேசியதை எடுத்துக்காட்டிய அவர், தற்போது நடந்த தாக்குதலில் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் இதனால் நாட்டின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக உள்ளது என்றார். நாட்டில் உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று கேள்வி எழுப்பிய அவர், தீவிரவாதிகள் நடமாட்டத்தை முன்கூட்டியே எச்சரித்து இருந்தால் இந்த தாக்குதலை தடுத்து நிறுத்தி இருக்கலாம் என்றும் இதற்கு மத்தியில் ஆளும் பிரதமர் மோடி தலைமையிலான அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். மேலும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். புதுவையில் ஏலச்சீட்டு நடத்தி தலைமறைவான தாய் மற்றும் மகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தை பாதிக்கப்பட்டவர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுவை குருமாம்பேட் சிவசக்தி நகரை சேர்ந்தவர்கள் செல்வி மற்றும் அவரது மகள் ராமலட்சுமி. இவர்கள் இருவரும் இணைந்து ஒரு லட்சம் மற்றும் ஒன்றரை லட்சம் ரூபாய் மாத ஏலச்சீட்டு நடத்தி வந்துள்ளனர். இவர்களிடம் தர்மபுரி கல்கி நகரை சேர்ந்த இருபதற்கும் மேற்பட்டோர் சீட்டு கட்டி வந்துள்ளனர்.
சில மாதங்களுக்கு முன்பு மாத ஏல சீட்டு நடத்தியதில் கிடைத்த முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாயுடன் தாய் மற்றும் மகள் இருவரும் தலைமறைவாகியுள்ளனர். இதனால் அதிர்ச்சிக்குள்ளான பாதிக்கப்பட்டவர்கள் மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். போலீசார் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட இருபதற்கும் மேற்பட்டோர் திடீரென்று மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு தங்களது பணத்தை ஏமாற்றிவிட்டு தலைமறைவாக உள்ள செல்வி மற்றும் ராமலட்சுமி ஆகிய இருவர் மீதும் உடனடியாக வழக்கு பதிவு செய்து தங்களது பணத்தை மீட்டுத் தர கோரி தர்ணாவில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து பாதிக்கப்பட்டவர்களை போலீசார் அழைத்து பேசி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தனர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் கலைந்து சென்றனர். முத்தியால்பேட்டை பயனாளிகளுக்கு முதியோர் உதவித்தொகை பெறும் ஆணையை சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் வழங்கினார். புதுச்சேரி அரசு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் மூலம் முத்தியால்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு முதியோர் உதவித்தொகை பெறும் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு நாற்பத்தி ஐந்து பயனாளிகளுக்கு முதியோர் உதவித்தொகை பெறும் அடையாள அட்டையினை வழங்கினார். நிகழ்ச்சியில் மீன்வளத்துறை நல அதிகாரிகள் அந்தோணி, ஆறுமுகம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் லூர்தன்னையின் ஆண்டு பெருவிழா வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற உள்ளது. வில்லியனூர் தூய லூர்தன்னை ஆலயத்தின் அதிபரும் பங்கு தந்தையுமான ஆல்பர்ட் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற வில்லியனூர் தூய லூர்தன்னை திருத்தலத்தின் நூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பெருவிழா வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்க உள்ளதாகவும், அன்று காலை ஐந்து முப்பது மணியளவில் கூட்டு பிரார்த்தனைக்கு பின் திருத்தல முற்றத்தில் உள்ள கொடிமரத்தில் சென்னை முன்னாள் பேராயர் சின்னப்பா கொடியேற்றி பெருவிழாவை தொடங்கி வைக்கிறார் என்றார். இதனைத் தொடர்ந்து திருவிழா நாட்களில் இருவேளையும் திருப்பலியோடு காலை ஏழு மணிக்கு சிறிய தேர்பவனியும் மாலை ஏழு முப்பது மணிக்கு ஆடம்பர தேர்பவனியும் அதனைத் தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசிரும் நடைபெறும் என்றும் அவர் கூறினார். தொடர்ச்சியாக மே மூன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு சேலம் மறைமாவட்ட ஆயர் ராயப்பன் தலைமையில் திருவிழா முன்மாலை கூட்டு திருப்பலி நடைபெற உள்ளதாகவும், மறுநாள் ஆண்டு பெருவிழாவை முன்னிட்டு காலை ஏழரை மணிக்கு கும்பகோணம் மறைமாவட்ட முன்னாள் ஆயர் அந்தோணிசாமி தலைமையில் திருவிழா திருப்பலி நடைபெற உள்ளதாகவும் தெரிவித்தார். பிற்பகல் ஒரு மணிக்கு அன்னதானம் நடைபெற உள்ளதை குறிப்பிட்ட அவர், அன்று மாலை ஆறு மணிக்கு புதுச்சேரி கடலூர் உயர்மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் தலைமையில் பெருவிழா மாலை திருப்பலியும் தொடர்ந்து ஏழு முப்பது மணிக்கு மாதாவிற்கு வைர கிரீடம் அணிவித்து ஆடம்பர தேர்பவனியும் நடைபெறுவதாக தெரிவித்தார். மறுநாள் ஐந்தாம் தேதி காலை ஆறு முப்பது மணியளவில் திருப்பலிக்கு பின் கொடி இறக்கப்பட்டு விழா நிறைவடையும் என்றும் அவர் தெரிவித்தார். இதற்கான ஏற்பாடுகளை பங்குத்தந்தை ஆல்பர்ட் தலைமையில் வில்லியனூர் தூய லூர்தன்னை திருத்தல தந்தையர்கள் ஆல்வின் அன்பரசு, டொமினிக் சாவியோ, அலெக்சிஸ், அருட்சகோதரிகள், பங்கு சபையினர், இளைஞர் இயக்கத்தினர் செய்து வருகின்றனர்.
மணவெளி நேதாஜி நகரில் வடிகால் வசதி அமைக்கும் பணியினை சபாநாயகர் செல்வம் தொடக்கி வைத்தார். புதுவை மணவெளி கிராமத்தில் உள்ள ஜெயபால் நகருக்கு பனிரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணி, நேதாஜி நகர் நடுத்தருவில் பனிரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை மற்றும் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணி நடைபெறவுள்ளது. இதேபோல வெங்கடா நகரில் பனிரெண்டு லட்சம் மதிப்பிலான சிமெண்ட் சாலை மற்றும் வடிகால் வாய்க்கால் அமைக்கப்படுகிறது. இந்த பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அந்தந்த பகுதிகளில் பூமி பூஜை நடத்தி பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். சாரம் புட்லாய் அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற பாலாலயத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுவை காமராஜர் சாலை சாரம் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ புட்லாயி அம்மன் ஆலயத்தில் திருப்பணிகள் நடைபெற இருப்பதை முன்னிட்டு பாலாலய நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆலயத்தில் உள்ள உற்சவ மூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தி உள்ளிட்ட யாகசாலை பூஜைகள் நடைபெற்று அம்மனுக்கு கலசாபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆலய திருப்பணிக்கான பூமி பூஜைகள் நடைபெற்று திருப்பணி துவக்க நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
ஆன்லைன் மூலம் பணம் ஏமாந்தவர்கள் புதுவை சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்துள்ளனர். புதுச்சேரி வினோபா நகரை சேர்ந்த ஒரு பெண் ஒருவரை மர்ம நபர் தொடர்பு கொண்டு பங்கு சந்தையில் முதலீடு செய்து அதிக லாபம் பெறலாம் என கூறியுள்ளார். இதனை நம்பி அந்த பெண்ணும் மர்ம நபர் அனுப்பிய லிங்க் மூலம் ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து லட்சத்தை முதலீடு செய்துள்ளார். இதில் அவருக்கு கிடைத்த லாபத்தை அவரால் எடுக்க முடியவில்லை. அதன் பிறகே அவர் மோசடி கும்பலிடம் ஏமாந்தது தெரிய வந்தது. மேலும் புதுவையை சேர்ந்த பெண் ஒருவரை மர்ம நபர் தொடர்பு கொண்டு லோன் வழங்குவதாக கூறியுள்ளார். அதனை நம்பி அந்த பெண்ணும் லோனுக்கான விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அனுப்பியுள்ளார். அப்போது விண்ணப்பத்திற்கான செயலாக்க கட்டணம் கட்ட வேண்டும் என மர்ம நபர் கூறியுள்ளார். அதனை நம்பிய அந்த பெண் மர்ம நபருக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் அனுப்பி ஏமாந்துள்ளார். மேலும் பூரணாங்குப்பம் பகுதியை சேர்ந்த நபர் ஒன்பதாயிரமும், நெட்டப்பாக்கத்தை சேர்ந்தவர் பத்தாயிரமும், லாஸ்பேட்டையை சேர்ந்த நபர் ஆறாயிரம் என மோசடி கும்பலிடம் ஏமாந்துள்ளனர். இவர்கள் மொத்தமாக ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து லட்சம் ரூபாயை மோசடி கும்பலிடம் ஏமாந்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் தனித்தனியாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
புதுவை சாரதா கங்காதரன் கல்லூரி மாணவர்களின் சாதனை விழா கொண்டாடப்பட்டது. புதுவை வேல்ராம்பேட்டு சாரதா கங்காதரன் கல்லூரியில் மாணவ மாணவிகளின் சாதனைகள் மற்றும் அவர்களது பங்களிப்புகளை அங்கீகரிக்கும் விதமாக சைட்டேஷன் டே கல்லூரி வேலைவாய்ப்பு குழுவால் கொண்டாடப்பட்டது. குழுவின் ஒருங்கிணைப்பாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான வேலைவாய்ப்பு அறிக்கையை வாசித்தார். அப்பொழுது அவர் பல்வேறு நிறுவனங்களில் இதுவரை நூற்றி முப்பதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் வேலைவாய்ப்பை பெற்றுள்ளதாக குறிப்பிட்டார். கல்லூரியின் துணைத் தலைவர் முனைவர் பழனிராஜா தலைமை உரையாற்றினார். அப்போது அவர் வேலைவாய்ப்பு குழுவின் ஒருங்கிணைப்பாளர் ஆண், துணை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் கமலக்கண்ணன் ஆகியோருக்கு பாராட்டு தெரிவித்தார். தொடர்ந்து தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் துணை மண்டல வேலைவாய்ப்பு அதிகாரி கோட்டூர்சாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்க உரையாற்றினார். கல்லூரியின் முதல்வர் பாபு வாழ்த்துரையாற்றினார். வேலை வாய்ப்பினை பெற்ற மாணவ மாணவியருக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. அரியாங்குப்பத்தில் இரண்டாவது நாளாக ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணி நடைபெற்றது. அரியாங்குப்பம் ஆர்கே நகரை அடுத்த சடக்குள பகுதியில் பல ஆண்டுகளாக சாலையோரத்தை ஆக்கிரமித்து வசித்து வந்த பதினெட்டு குடும்பத்தினருக்கு மாற்று இடம் வழங்கியும் ஆக்கிரமிப்பை அகற்றாததால் நேற்று வீடு, கோவில், குளம் பகுதியில் ஆக்கிரமிப்பை புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை சாலை மற்றும் கட்டிடங்கள் பிரிவு அதிகாரிகள் மற்றும் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் அகற்றப்பட்டது. இதற்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து தங்களுக்கு அதே இடத்தில் பட்டா வழங்க வேண்டும் என்று கோரிக்கையை வைத்து வீட்டின் கதவுகளை பூட்டிக் கொண்டு வீட்டை இடித்தால் சிலிண்டருக்கு தீ வைத்து தற்கொலை செய்து கொள்வோம் என்றும் மிரட்டல் விடுத்தனர். மேலும் போலீசாரையும் தாக்கினர். இது அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. போராட்டத்தில் ஈடுபட்ட பதினைந்து பேரை போலீசார் கைது செய்தனர். இந்த போராட்டத்தின் போது அரியாங்குப்பம் உதவி ஆய்வாளர் முருகானந்தம் மற்றும் போலீசார் சரண், மணிகண்டன் ஆகியோர் காயமடைந்தனர். இது சம்பந்தமாக பொதுப்பணித்துறை அதிகாரி புகாரின் பேரில் அரியாங்குப்பம் போலீசார் கலவரத்தை ஏற்படுத்துதல், பணி செய்ய விடாமல் தடுத்தது, போலீசாரை தாக்கியது உள்ளிட்ட பதினைந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதற்கிடையில் இரண்டாவது நாளாக இன்று ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணி நடைபெற்றது. போக்லைன் மூலம் ஆக்கிரமிப்பு வீடுகள் முற்றிலுமாக இடித்து அப்புறப்படுத்தப்பட்டது. இதனால் அங்கு இரண்டாவது நாளாக பதட்டமான சூழல் நிலவியது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஏராளமான போலீசார் அங்கு குவிக்கப்பட்டிருந்தனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐந்து ரூபாய். ஒரு சவரன் தங்கம் எழுபத்தி இரண்டாயிரத்தி நாற்பது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி எண்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். அரசு ஊழியரை மிரட்டி பணம் பறிப்பு, மூன்று பெண்கள் உட்பட நான்கு பேர் கைது. புதுவையில் மதுபான விலை உயர்கிறது, அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு. புதுவை பேருந்து நிலையத்தை முதலமைச்சர் ரங்கசாமி ஆய்வு, விரைவில் திறக்கப்படும் என்று தகவல். தீவிரவாதிகள் தாக்குதலால் நாட்டின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி உள்ளது, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.